சின்ன மகளாகியே மகளாக வந்தாய். சிறு எல்லா நாளும் கார்த்திகை ஆ, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை ஆ.
Amazing, amazing, everyone.
Hello friends, நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் குளோபல் மால் வந்து ஒரு கோயிலுக்கு முன்னே தான் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து அக்காண்ட மகன்ட பூப்புனித நீராட்டு விழா, அது வந்து இந்த கோயிலில் தான் நடக்குது. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி யாராவது ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வாரீங்க, இந்த முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இப்போ இங்கே வீட்டில் இருந்து வலிக்கிறப்புறம் முதல் வந்து குத்து விளக்கு எல்லாம் ஏற்றிட்டு அப்போ இங்கே இருந்து நாங்கள் மண்டபத்துக்கு தான் போக போகிறோம். அப்போ முதல்ல மங்களகரமாக குத்து விளக்கு எல்லாம் ஏற்றி இதில் வந்து எங்களோட வந்து நான் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இதில் இருந்து போகிறோம். அப்புறம் அங்கால வந்து மண்டபத்தில் வந்து ஆட்கள் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் இப்போ மண்டபத்துக்கு தான் போக போகிறோம். இங்கே எங்கண்ட ம வீட்டில் இருந்து மண்டபம் கிட்டத்தட்ட இருபது நிமிடங்கள் இருக்கும். அப்போ நாங்கள் இதிலேருந்து ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துட்டு அங்கே தான் போக போகிறோம். அப்போ நாங்கள் அப்படியே மண்டபத்துக்கு போயிட்டு அங்கேருந்து கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, இப்போ எல்லோரும் வலிக்கிட்டாச்சு. இப்போ வீட்டில் இருந்து எல்லோரும் அப்படியே நேராக மண்டபத்துக்கு நாங்கள் போயிட்டு மண்டபத்தில் தான் நிகழ்வு நடக்க போகுது. ஏற்கனவே இதில் ஃபோட்டோக்கள் எல்லாம் எடுத்துட்டுருக்கணும். இது வந்து துர்காவின் பூ புனித நீராட்டு விழா அமெரிக்காவில் ஜோர்ஜியாவில் தான் நடந்துட்டுருக்கு. அமெரிக்காவில் ஜோர்ஜியாவில் அட்லாண்டான்ற ஒரு சிட்டியில் தான். அப்போ நாங்கள் அப்படியே வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். அப்போ நாங்கள் வந்து இனி மண்டபத்துக்கு நேராக அப்படியே மண்டபத்துக்கு தான் போக போகிறோம். மண்டபத்துக்கு போயிட்டு அப்படியே நாங்கள் வீடியோ தொடருவோம். இதில் வந்து ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்து கொண்டிருக்கணும். அப்போ நாங்கள் நேராக வந்து மண்டபத்துக்கு தான் போக போகிறோம். மண்டபத்தில் தான் நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகுது. ஓகே, அப்போ எல்லோரும் பழக்கிட்டாச்சு. இதில் வந்து வீடியோ எல்லாம் எடுத்து கொண்டிருக்கணும். ஓகே, துக்காக்கள் போயினா இஞ்சால வந்து இனி நாங்கள் வந்து எல்லாம் தொடர்ந்து போக போகிறோம். ஓகே, அப்போ நேராக அப்படியே மண்டபத்துக்கு வாங்க. மண்டபம்
சின்ன மகளாகியே மகளாக வந்தாய். சிரிப்பால் இந்த நெஞ்சில் சந்தோஷம் தந்தாய். கை வீசும் ஜன்னலோரம் நீ வந்த வேளை வாழ்க்கை பாதை எங்கும் வரவேற்பு மாலை. எங்கள் வீட்டு கடிகாரத்தில் எல்லா நேரமும் இன்பம். இனி உந்தன் பின்னால் உந்தன் அன்பால் எங்கள் உலகம் சுற்றும். சின்ன மகராணியே மகளாக வந்தாய், சிரிப்பால் எந்த நெஞ்சில் சந்தோஷம் தந்தாய். பெண்ணுக்கென வாழ்க்கையிலே இலக்கணம் உள்ளதம்மா, விட்டு தரும் குணம் இருந்தால் இலக்கியமாகும் அம்மா. அனைவருக்கும் இதயத்திலே ஆசைகள் இருக்கும் அம்மா. ஆசை என்றால் வாழ்க்கை என்றால் அவஸ்தைகள் பிறக்கும் அம்மா.
இப்போ வந்து தாய்மாமன் சீர் தான் செய்து கொண்டிருக்கணும். அதை தொடர்ந்து மற்றாக்கள் எல்லாம் ஃபோட்டோ மற்ற கிஃப்ட்டுகள் எல்லாம் கொடுக்க போகிறாங்க. கண்டினியூவாக பாருங்கள். ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்து எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. பிரவீன், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களா? என்ன மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ஓகே? ரெண்டா யா பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா டேஸ்ட்.
நல்லா இருக்கு. ஓகே ஓகே. அப்போ இந்தியாவில் சாப்பிட்டு வந்துருக்கோம். எங்களுடைய வந்திருக்கணும் எல்லாரும். இதில் நடாண்ணியாக்கள் வந்திருக்கணும்.
வணக்கம். ஓகே, இப்போ நிகழ்வுகள் எல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கணும். கிஃப்ட்டுகள் கொடுக்குறாங்க, கிஃப்ட் கொடுத்து ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கணும். அப்போ நாங்கள் இதை வந்து பார்த்துட்டு என்னுடைய அடுத்த இது வந்து பார்ட் டூவில் அப்படியே கண்டினியூ ஆகும். அப்போ தொடர்ந்து இப்போ இது ஏற்கனவே வந்த வீடியோ, ஆனால் கொஞ்சம் எடிட் பண்ண கொஞ்சம் நிறைய காலம் எடுத்த வரைக்கும் லேட் ஆகிட்டு. அப்போ நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்படி என்னுடைய பார்ட் டூ வீடியோ வந்து வரும். அப்படியே உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் கொள்ளுங்க. அப்படியே தொடர்ந்து வீடியோ பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்க. ஓகே, அப்போ நாங்கள் வந்து பார்ட் டூ வீடியோவில் சந்திப்போம். ஓகே, தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவை தாருங்கள். இது வந்து ஜூலை ஃபைவ் தான் நடந்தது. ஆனால் கொஞ்சம் எடிட் பண்ண கொஞ்சம் லேட் ஆகினதால் இரண்டில் போட்டு என்னென்னு சொன்னால் நிறைய பாடல்கள் ஒளிபரப்பாகினபடியாக அதை வந்து கட் பண்ண வேண்டியிருந்தது. ஓகே, அப்போ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஓகே, அப்படியே பார்ட் டூ வீடியோவில் நாங்கள் கண்டினியூவாக தொடருவோம். வீடியோ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். ஓகே, பார்ட் டூவில் நாங்கள் சந்திப்போம். ஓகே, பாய்.